நாளைய தினம் நிகழவிருக்கும் சந்திர கிரகணத்தில் எந்தெந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் அல்லது கிரக சாந்தி செய்து கொள்ள வேண்டும்?
இந்த கிரகணம் வந்து நம்ம இரவு நேரத்துல வரக்கூடியனால நமக்கு தூக்கத்திலே வந்து நமக்கு கிரகணம் வந்து ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இந்த சந்திர கிரகணத்துல ஆஹ் குறிப்பா தர்ப்பணம் பண்றவங்களுக்கு மட்டும் இரண்டு முறை குளிக்கக்கூடிய ஒரு இது இருக்கும். ஆஹ் கார்த்தால நம்ம ஏந்ததுக்கு அப்புறம் ஒரு கோவிலுக்கு போயிட்டு நவகிரக சாந்தி பண்ணிக்கலாம். ஸோ கும்பராசிக்காரா குறிப்பா சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், அதே மாதிரி சிம்மராசியில இருக்கக்கூடிய மகம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள், இவங்க கண்டிப்பா கோயிலுக்கு போயிட்டு சந்திர கிரகணத்துக்கு வந்து எப்பொழுதுமே அரிசி வந்து தானம் பண்ணணும். அதனால இந்த தானத்தை கொடுத்து மட்டை தேங்காய் வந்து தானம் பண்ணுவாங்க. உடல் ஆரோக்கிய பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தானம் எல்லாம் கும்பராசி மற்றும் சிம்மராசிக்காரர்கள் பண்ணலாம். மேலும் ஆஹ் சந்திரனுக்கு உடைய சந்திர தசை ஆரம்பிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஆஹ் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இவங்களுமே வந்து பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். ஆஹ் பரிகாரங்கள் அப்படிங்கும் பொழுது நவகிரகத்திற்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அரிசி மட்டை தேங்காய் தானம் பண்ணாலே போதுமானதுதான். இந்த கிரகண காலம் வந்து இரவு பதினொன்னு ஐம்பத்தி எட்டு முதல் ஆஹ் மறுநாள் அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை ஆஹ் இரண்டு முப்பது மணி வரைக்கும் இந்த கிரகண காலமாக இருக்கிறதுனால நம்மெல்லாம் காலையில ஆஸ் யூஷுவலா எந்திருந்தே நம்மளுடைய வேலைகள் எல்லாமே வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கிரகணத்தினால ஆஹ் ஏன்னா இது இரவு பதினொன்னு ஐம்பத்தெட்டுங்கும் போது நம்ம ஏழு மணிக்கே வந்து சாப்பிட்ருவோம். ஸோ எந்த விதத்துலையுமே இந்த கிரகணம் வந்து நம்மள அஃபெக்ட் பண்ணாது. பட் கிரகணம் இந்தியாவில தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிரகணம் வந்து தெரியுது. அதனால மோஸ்ட்லி நம்ம ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் உள்ளவே ஃபுட்டு சாப்பிட்டுட்டு அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். நான் இன்னைக்கு பிரசவ அதாவது நார்மல் டெலிவரி ஆறதுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இயற்கையாக இன்றைய நாளில் நீங்க வந்து குழந்தை பிறந்தால் நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் பரிகாரங்கள் உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கள் இல்லை ஆன்மீகத்துல இருக்கிறவங்கள கேட்டு பண்ணிக்கோங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.